தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதம் பிறப்பன்று என்ன செய்யணும், அதாவது நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும், மார்கழி மாதம் முழுவதும் செய்யக்கூடியது என்னென்ன, இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறதை பற்றி அனைத்து தகவல்களையும் இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் என்றாலே நம்முடைய மனதிற்கு ஒரு இதமான மாதம் அப்படிங்கிறது தான் முதல்ல எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஏற்கனவே சமீப நாட்களாக நம்ம இடங்கள்ல மழை பெய்து நல்ல குளிர்ச்சியாகவும் இதமாகவும் தான் இருக்கின்றது. அதிலும் மார்கழி மாதம் என்றாலே சொல்லவே வேண்டாம்ங்க. அந்த அளவுக்கு முழுமையான குளுமையான சூழ்நிலை மாதம் என்றால் எடுத்துக்கிட்டால் அது வந்து மார்கழி மாதம் தாங்க. இந்த மாதம் தான் அழகான கால சூழ்நிலை நிலவக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது இந்த மார்கழி மாதம் என்றே சொல்லலாம். எல்லா மாதங்களிலும் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையிலும் இருப்பவர்கள் கூட எப்படா இந்த மார்கழி மாதம் வரும் என்றே பலரும் புலம்புவதை பார்த்திருக்கிறோம். இப்படி மனதிற்கு குளுமையான இந்த மாதத்தை தான் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாய் இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அதனாலேயே என்னவோ இந்த மார்கழி மாதம் என்பது எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமான மாதம் என்றே சொல்லலாம்ங்க. பொதுவா நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச மாதம் என்று சொல்கிறோம் அப்படின்னா, ஆனா சிலர் மார்கழி மாதமா ஐயோ அதுல எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கங்க. மார்கழி மாதம் அப்படி கெட்ட மாதமா இருக்குது அப்படின்னா இந்த மாதத்துலதான் சிவபெருமானுக்கு உண்டான நாளாகிய திருவாதிரை நாளும் அமைந்திருக்குது. அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்துல பெருமாளுக்கு உண்டாகிய வைகுண்ட ஏகாதசி இப்படிங்கிற திருநாளும் அமைந்திருக்குங்க. இப்ப அது நல்ல மாதமா கெட்ட மாதமா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க சகோதரிகளே. இது வந்துட்டு ரொம்ப நல்ல மாதம் தாங்க. ஆனா என்னன்னா இது வந்து இறைவனை வழிபடுவதற்கு என ஒதுக்கப்பட்ட சில மாதங்களில் இந்த மாதமும் ஒன்றுங்க. அதனாலதான் நம்முடைய வாழ்வியல் சார்ந்த எந்த விஷயங்களையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனேயே இது ஒரு கெட்ட மாசம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இறைவனை இந்த குளுமையான மாதங்களில் வழிபடுவதற்கு என்றே ஒதுக்கப்பட்ட பக்தி வாய்ந்த மாதம் என்றே நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால இது ஒரு பீடை மாதம் அல்ல, வழிபாட்டுக்கு உகந்த மாதம் ஆகும் என்பதை அனைவரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் தான் வழிபாட்டுக்குரிய மாதமா, ஏன் இல்ல அடுத்த மாதமும் வழிபாட்டுக்குரிய மாதம் என்றே சொல்லலாமே என்று சிலருக்கு சில கேள்விகள் கேட்க தோணும். உதாரணமாக ஒரு முதலாளியிடம் வேலை பார்க்கும் தொழிலாளி அவருக்கு லீவு வேண்டும் என்பதை எந்த நேரத்திலுமே கேட்க முடியாதுங்க. அவர் சாப்பிடும் போதோ இல்ல தூங்கும் போதோ அவரை வந்து வேறு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதோ கேட்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் கால சூழ்நிலை எல்லாமே அறிந்துதானே தொழிலாளி பேச முடியும். அத மாதிரிதான் இந்த மாதங்களும் அப்படிதான். இறைவனை வழிபடுவதற்கு என்றே மிகவும் குளிர்ச்சியான மாதங்களும் அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு வழிபாட்டுக்குரிய மாதம் என்றே சொல்லலாங்க. இதுல வந்து எல்லா காலத்திலேயுமே எல்லாமே வேண்டலாம், ஒன்னும் தப்பே கிடையாது. மாதங்கள் பன்னிரண்டு ரொம்ப சிறப்புடையதுங்க. நாட்களில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே சிறந்த நாட்கள் தான். மணிகளில் இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல நேரம் தான். இதுல வந்துட்டு ஒரு சில மாதங்கள் நாட்கள் என்பது மிகவும் விசேஷமான நாட்களாக உள்ளதுங்க. அது மாதிரிதான் தேவர்களுக்கு விடியற்காலையில் என்று சொன்னால் அது இந்த மார்கழி மாதம் தான். காலை பொழுது அப்படின்னு சொன்னால் எல்லோருக்குமே ஒரு மலர்ச்சியாக இருக்கும். அந்த காலை நேரத்துல எழுந்து பழக்கம் உள்ளவர்களுக்கு அது வந்து சத்தியமா புரியுங்க.
ஒரு சிலருக்கு காலையிலேயா எந்திரிக்கணும் எந்திரிக்கணுமா, அதுவும் நாலு மணிக்கா, நாலு மணிக்கெல்லாம் நமக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிகாலை நாலு மணிக்கெல்லாம் நான் வந்து கடிகாரத்துல பார்த்ததே கிடையாதுங்க, சாயங்காலம் நாலு மணி எல்லாம் தான் நாங்க பார்த்திருக்கிறோம் அப்படின்னு புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. காலையில நாலு மணி பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்ற பேர் நிறைய பேர் இருக்காங்கங்க. இப்படி சொல்றவங்களுக்கு இந்த அனுபவம் புரியாது. இதை புரியணும் அப்படின்னா நினைக்கிறவங்க கொஞ்சம் இந்த மார்கழி மாதத்துல நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பழகுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த மாதம் ஏன் இவ்வளவு நல்ல மாதம் சொல்றாங்க அப்படின்னு. தேவர்களுக்கு எல்லாமே இந்த மாதம்தான் கண் விழிக்கின்ற மாதமாகவே சொல்லப்படுகிறதுங்க. தேவர்கள் இந்த அதிகாலை நேரம் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரமோ அது மாதிரி தேவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்த காலம் என்று சொன்னால் இந்த மார்கழி மாதம் தான். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்துல தேவர்களிடத்தில் நாம என்ன பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மார்கழி மாதம் முழுமையாகவே வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி நிறைய சிறப்புகளை மார்கழி மாதத்திற்கு சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த மார்கழி மாதத்துல நாம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு மூன்று வழிபாடுகளை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். நாம இந்த பதிவுல சொல்லக்கூடிய இந்த எளிமையான மூன்று விஷயத்தை மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க செஞ்சு பாருங்க. உண்மையிலேயே அது உங்களுக்கு பலன் உள்ளதாகவும் மகிழ்ச்சி உள்ளதாகவும் இருக்கும். முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்துல காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். ரெண்டே ரெண்டு விளக்கு வீட்டு வாசலில் ஏத்திட்டு நாம பூஜை அறையில போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். பொதுவாக மார்கழி மாதத்துல இந்த ஒரு முறையை நாம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமானதுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசல் வந்து சாணம் வைத்து பூ வைக்கிற வழக்கம் இருந்தா பூ வச்சுக்கோங்க. கிராமத்துலதான் இதெல்லாம் கிடைக்கும், நாங்க நகரத்துல எல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க சிட்டில வாழ்றதுனால எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னா வாசல் தெளிச்சு கோலம் போடுறவங்க கோலம் போட்டுக்கோங்க. சாணி கிடைக்கல அப்படிங்கிறவங்க சும்மாவாவது ஒரு பூ வைக்கிறவங்க ஒரு பூ மட்டும் வச்சுக்கோங்க கோலம் போட்டு. இரண்டாவதாக வீட்டினுடைய வாசலில் விளக்கேற்றுங்க. முதல்ல கோலம் போடுங்க, இரண்டாவது வாசலில் விளக்கேற்றுங்க. அதை கண்டிப்பாக செய்யுங்கள் சகோதரிகளே. சாதாரணமாக அகல் விளக்கு இல்ல அகல் விளக்குல பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்க விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போய் பூஜை அறையில் விளக்கேத்துங்க. விளக்கேத்திட்டு உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருக்கா, இல்ல கல்யாணம் ஆக வேண்டியிருக்கா, இல்ல நோய் நீங்கணுமா, செல்வம் பெருகணுமா, வீட்டுல ஏதாவது இந்த தேவை இருக்கு அப்படின்னா சொந்த வீடு கிடைக்கணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும்ல, அது வந்துட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்க வேலையை பாருங்க. இப்படி ஒரு பழக்கத்தை மார்கழி மாதத்துல இந்த ஆண்டும் இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் வந்திருக்கிறது. அதனால இந்த இருபத்தி ஒன்பது நாட்களுமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஆற்றல் நிறைந்ததாக இருக்குங்க. இப்ப வந்துட்டு பெண்களுக்கு அடுத்த கேள்வி உடனே வந்துடும், இருபத்தி ஒன்பது நாட்களும் எங்களால கண்டிப்பா செய்ய முடியாது முடியாதே, மாதவிடாய் வந்துடுமே நடுவுல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்படின்னா அந்த பெண்கள் அந்த நடுவில் ஒரு ஐந்து நாட்கள் மட்டும் அந்த வாரம் ஒரு வாரத்தை மட்டும் விட்டுடுங்க. தீபம் ஏத்துறதுக்கு வேற யாராவது வீட்டுல இருக்காங்க அப்படின்னா பரவாயில்லை, வேற ஆண்களையோ குழந்தையையோ நீங்க அந்த விளக்கை ஏற்ற சொல்லுங்க. இந்த பதிவுல தெளிவாக சொல்லியிருக்கோம், காலையில தான் கோலம் போடணும். ராத்திரியே கோலம் போட்டு வச்சு அதுக்கு கலர் அடிச்சு வச்சுலாம் அதுக்கு பார்டர் கட்டி வச்சுட்டு போய் படுத்து தூங்கிட்டு காலையில என்னமோ கோலம் போட்ட மாதிரி வந்து காட்டக்கூடாதுங்க. அது ரொம்பவும் தவறு. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. காலையில தான் கோலம் போடணும். இதை பலமுறை சொல்லியாச்சு. சின்னதா கூட போடுங்களேன், பரவாயில்லை. கோலம் போட்டு நம்ம நிலைவாசலில் முன்பக்கமாக இரண்டு விளக்கு வையுங்கள். அப்புறம் பூஜை அறையில் நீங்க என்ன விளக்கு ஏத்துறீங்களோ அந்த விளக்கை ஏத்தலாம். இந்த விளக்கை தினம் மாத்தணுமா அப்படி எல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப கருத்து போச்சு, ஏன்னா சில நேரம் அது வந்து தானே மலை ஏறுவது இல்லையா, அதனால அது ரொம்ப எரிஞ்சு கருப்பாயிடுச்சு அப்படின்னா அந்த விளக்கை தூர எடுத்துட்டு புதுசா வேறு விளக்கு எடுத்து ஏத்துங்க, அது சரியானது. அதே மாதிரிதான் மார்கழி மாதம் இந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்களேன். உங்க வீடும் சந்தோஷமாக இருக்கும், மனசும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரிதான் இரண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல ஒரு நாள் செய்ய வேண்டியது முதல்ல சொன்னது இருபத்தி ஒன்பது நாளும் செய்யணும். ரெண்டாவது இப்ப சொல்ல போற விஷயம் ஒரு நாள் மட்டும் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல ஏதோ ஒரு நாள் காலையிலே பிறக்கக்கூடிய தனுர் மாத அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க கோவில்கள்ல. கோவில்களில் போய் அர்ச்சகர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா அது தெரியும். அதுல ஒரு நாள் அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிடணுங்க. பெரிய கோவில்ல தான் காசு கட்டி அங்க போய் கலந்துக்கிடணும் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லம்மா அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க பிரச்சனையே இல்லைங்க. எவ்வளவோ சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்கு. எல்லா இடத்திலுமே இருக்கக்கூடிய இறைவன் தான், எல்லா இடத்திலுமே ஒரே வழிபாட்டு முறைதான், எல்லா இடத்திலுமே ஒரே மாதிரியான கருணை தான் நமக்கு காட்ட போகிறார். அதனால பெரிய கோவில்களுக்கெல்லாம் போகணும், சின்ன கோயில்களுக்கு போகக்கூடாது அப்படி எல்லாம் கிடையாதுங்க. உங்க வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன சிவன் கோயில் இருந்தா கூட பரவாயில்லை, இல்ல ஒரு பெருமாள் கோவில் இருக்கா அங்க போங்க. காலையில நடை திறக்கக்கூடிய தனுர் மாத அபிஷேகம் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு ஏதாவது இருநூறு ரூபாய் அல்லது முன்னூறு ரூபாய் சொல்லி காசு வச்சிருப்பாங்க. அதை முடிஞ்சதுன்னா அதை கட்டி அந்த அபிஷேகத்துல கலந்துக்கோங்க. அதுவும் எங்களால முடியாதுமா அப்படிங்கிற பட்சத்துல அந்த அபிஷேகம் நடக்கும் போதாவது போங்க கண்டிப்பாக. இப்படி தனுர் மாத பூஜையில அபிஷேகத்துல கலக்கும் கலந்து கொள்ளும் போது ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுங்க, அதுவே போதுமானது. இந்த பதிவு வந்துட்டு எல்லா நிலைகளிலும் வாழ்றவங்களுக்கும் தனித்தனியாகத்தான் சொல்லப்படுது, அதுவே போதுமானதுங்க. எல்லாமே அவரவர் சௌகரி சௌகரியத்தை பொறுத்தே பயனடையுங்கள், அதுவே போதுமானதுங்க. இது மாதிரி எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குங்க. வாய்ப்புகளை நாம தான் உருவாக்கிக்கிடணும். தெருமுனையில் ஒரு சின்ன பிள்ளையார் இருந்தா கூட பலன் தரும் என்பதை மறந்துடாதீங்க. காலை நேரத்துல ஒரு கால் லிட்டர் பால் வாங்கி கொடுத்துட்டு காலை அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள், அதுதான் பலன் தரும். மார்கழியில் அந்த காலை அபிஷேகத்தில் கலந்து கொள்வதுதான் அதிக பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறதுங்க. இப்படி காலை நேரத்துல ஒரே ஒரு நாள் காலை அபிஷேகத்தில் கலந்து கொள்வது என்பது ஒரு ஆண்டுக்கான வழிபட்டதற்கு பலன் கிடைக்கும் என்றே சொல்லலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இந்த மார்கழி மாதத்துல செய்யக்கூடிய அன்னதானம் என்பது ரொம்பவே வலிமைதான வலிமையானதாக இருக்கும். ஏன்னா தேவர்களுக்கு எல்லாம் பிடித்த மாதமாகவும் மனிதர்களுக்கு எல்லாம் பிடித்த குளுமையான இந்த மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருப்பதனால இந்த நல்ல காலத்துல நாம செய்யும் தர்மங்கள் அவ்வளவு பலன்களை கொடுக்கும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதனாலதான் அப்ப உள்ள காலத்திலேயே மார்கழி மாதம் என்றாலே காலையில் கோவிலில் பஜனைக்கு முடிந்தவுடனே சுண்டல் பொங்கல் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் அனைவருக்குமே நமக்கு தெரியும் தெரியுமே தவிர இது எதற்காக இந்த வழிபாடு, இது எதன் அடிப்படையில் இந்த அபிஷேகம் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்றெல்லாம் யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இருக்காதுங்க. அதனால இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் வீட்டிலேயே பொங்கல் போட்டுக்கொண்டு கோவிலில் சென்று அன்னதானம் கொடுங்க. அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிந்தவுடன் தாராளமாக கொடுக்கலாம். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அன்னதானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. வாய்ப்பு இருக்கவங்க இதையும் நீங்க செஞ்சிடலாம். ஆக மார்கழி மாதம் இந்த மூன்று விஷயத்தையுமே நீங்கள் கடைபிடிங்கள். காலையில எழுந்தவுடன் வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. இரண்டாவது, ஏதாவது ஒரு தனுர்மாத பூஜையில் கலை காலையில் கலந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். மூன்றாவது, ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த அதை அன்னதானமாக கொடுப்பது செய்யுங்க. இந்த மூணும் செஞ்சு பாருங்களேன். தீபம் ஏத்துவதுதான் இருபத்தி ஒன்பது நாளும் ஏத்தணுங்க. இப்படி இந்த மார்கழி மாதத்துல வந்துட்டு மனிதர்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான செயல்களை மட்டும்தான் இந்த மாதத்தில் செய்ய மாட்டாங்க. அதுவும் வளைகாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்களா, அந்த ஃபங்க்ஷன் வந்து கட்டாயம் நீங்கள் வைக்கலாம் மார்கழி மாதம். மற்ற எந்த ஒரு விஷயம்னாலும் அடுத்த மாதத்தில் வரும் தை மாதத்தில் நீங்கள் செய்வதுதான் ரொம்ப சிறப்பானது என்றே சொல்லப்பட்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.